ஒரு நடிகர் அவர்கள் ஒரு டைரக்டரை தாக்கி வந்து பேசியிருக்காங்க. யார் அந்த நடிகர் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம மாநகரம், பீச்சாங்கை போன்ற படங்களில் நடித்த நடிகர் RS Karthi அவர்கள் தான். அவர் வந்துட்டு மாரி செல்வராஜை பற்றி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அதாவது சமத்துவத்தை பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு ஏன் பேசுகிறீங்க, அந்த மாதிரி நடந்திருக்கீங்களா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை தான் வச்சுருக்காங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கர்ணன் படத்தில் என்னோட நண்பர்கள் நடிச்சிருந்தாங்க. திருநெல்வேலி பக்கம் ரொம்ப வெயில் இருக்கும். ஷார்ட் முடிஞ்ச உடனே தனுஷ் சார் கேரவனுக்கு போயிடுவார். மற்ற நடிகர்கள்லாம் வந்து நிழல்ல நிற்பாங்க. உடனே இவர் மாரி வந்து சொல்லுவார், டேய் வாங்கடா வந்து வெயிலில் நில்லுங்க, இவங்க பெரிய மகாராஜா வீட்டு பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாராம். அதற்கு வந்து நம்ம RS Karthi இது எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு, இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் சமத்துவத்தை ஈக்குவாலிட்டியை பற்றி தானே படையெடுக்கிறீங்க, அப்போது ஹீரோவை ஒரு மாதிரியும் சக நடிகர்களை ஒரு மாதிரியும் ஏன் இப்படி ட்ரீட் பண்ணுறீங்க? முதல்ல ரெண்டு பேரையும் நடிகனாக பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சமத்துவத்தை பற்றி வந்து பேசலாம், பேச முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி சமீபத்தில் வந்து சொல்லியிருக்காரு. இது சோஷியல் மீடியாவில் நிறைய டாக்ஸை வந்து உண்டாக்கியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.